எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருப்பாம்புரம். திருச்சிற்றம்பலம். சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் திரிபுரம் எரி செய்த செல்வர். சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் திரிபுரம் எரி செய்த செல்வர். வாரணி வனமுலை மங்கையோர் பங்கர் மான்மரியேந்திய மைந்தர். காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும். பாரணி திகழ் தரு நான் மறையாளர் பாம்புர நன்னகராரே. கொக்கிரகோடு கூவிளம் மத்தம் கொன்றையோடு எருக்கு அணி சடையரு. அக்கினோடு ஆமை பூண்டு அழகாக அனல்லதாடும் எம்மடிகள் மிக்க நல்வேத வேள்வியுள் எங்கும் விண்ணவர் விரை மலர் தூவ. பக்கம் பல்பூதம் பாடிட வருவார் பாம்புரனன் நகராரே. துன்னலில் ஆடை உடுத்ததன் மேலோர் சூறை நல்லறவது சுற்றி பின்னுவார் சடைகள் தாழ விட்டு ஆடி பித்தராய் திரியும் எம்பெருமான். மன்னு மாமலர்கள் தூவிட நாளும் மாமலையாட்டியும் தாமும் பன்னும் நான் மறைகள் பாடிட வருவார் பாம்புரநன் நகராரே. துஞ்சு நாள் துறந்து தோற்றமும் இல்லா சுடர்விடு சோதி எம்பெருமான் நஞ்சு சேர் கண்டம் உடைய என்னாதர் நள்ளிருள் நடம் செய்யும் நம்பர் மஞ்சு தோய் சோலை மாமையில் ஆட மாட மாளிகை தன்மேல் ஏறி பஞ்சு சேர் மெல்லடி பாவையர் பயிலும் பாம்புரநன் நகராரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.
திருப்பாம்புரம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. விண்ணவர் போற்றும் திருப்பாம்புர நன்னகரில் வீற்றிருப்பவர் சிவபெருமான். இவர் சிறந்த அணிகலன்கள் விளங்கும் அழகிய மார்பில் முப்பொறி நூல் அணிந்தவர். திரிபுரங்களை எரித்த வீர செல்வர். கச்சணிந்த அழகிய தலங்களை உடைய உமையாம்பிகையை ஒரு பாகமாக பொருந்தியவர். மான்குட்டியை கையில் ஏந்தியவர். நீலமணி போலும் திகழ்கின்ற கண்டத்தை உடைய தலைவர். உலகில் அழகிய புகழோடு விளங்கும் மறைகளை அருளிய நெற்றிக்கண்ணர் இவர் ஆவார். சிவபெருமான் திருப்பாம்புர நன்னகர் இறைவனாவார். இவர் கொக்கிற்கு என்னும் மலர், வில்வம், ஊமத்தம்பூ, கொன்றை மலர், எருக்க மலர் ஆகியவைகளை தனது சடைமுடி மேல் அணிந்தவர். எம் தலைவராகிய இவர் சங்குமணிகளோடு ஆமை ஓட்டை பூண்டு அழகாக அனலின்கண் ஆடுபவர். விண்ணோர்கள் மணம் கமழும் மலர்களால் அர்ச்சிக்கவும் அருகில் பூதங்கள் பல பாடவும் வருவார். திருப்பாம்புர நன்னகர் இறைவர் கோவண ஆடையை அணிந்திருப்பவர். அதன் மேல் காற்றை உட்கொள்ளும் நல்ல பாம்பை சுற்றி இருப்பவர். பின்னிய நீண்ட சடைகளை தாழவிட்டு கொண்டு பித்தராய் ஆடித் திரிபவர். எமது பெருமான் அவர் மேல் மணம் நிறைந்த சிறந்த மலர்களை தூவி ஒவ்வொரு நாளும் நாம் வழிபட வேண்டும். அப்போது மலையரசன் மகளாகிய பார்வதியும் தாமுமாய் நான்மறைகளை அடியவர் புகழ்ந்து போற்றி பாடிக்கொண்டு வர நம் முன் காட்சி தருவார். மேகங்கள் தோயும் சோலைகளில் சிறந்த மயில்கள் ஆடுகின்றன. மாட மாளிகைகளில் ஏறி செம்பஞ்சு தோய்ந்த சிவந்த மெல்லிய பாதங்களை உடைய பெண்கள் ஆடுகின்றனர். சிவபெருமான் விவித சிறப்புகளை கொண்ட திருப்பாம்புர நன்னகரில் இறைவார் ஆவார். எம்பெருமான் இறக்கும் நாள் இல்லாதவராய் தோற்றமும் இல்லாதவராய் ஒளிபெற்று விளங்கும் சோதி வடிவாய் திகழ்பவர். இவர் விடம் பொருந்திய கண்டத்தை உடையவர். நல் இருளில் நடனம் புரியும் நம்பப்படத்தக்க கடவுளாவார் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.